வணக்கம். citu Tamil மாநில பதினாறாவது மகாநாடு வருகிற november மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டினுடைய அமைப்பு சாரா அமைப்பு சார்ந்த உழைக்கக்கூடிய அத்தனை தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக விவாதிப்பதற்காக நடக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த மாநாடு. ஒரு மகாநாடு என்று சொல்லுகிற போது அது கூடி கலைகிற வழக்கமான அரசியல் நிகழ்ச்சி போக்குகள் கூட்டங்களைப் போல் அல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தின் சார்பாக தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டில் மிக முக்கியமாக தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை விவாதிக்க இருக்கிறார்கள். அதன் மீது சில முடிவுகளுக்கும் செல்ல இருக்கிறார்கள். அப்போ தொழிலாளர் பிரச்சனைனா என்ன, அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, தமிழகத்தில் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது மத்திய அரசாங்கம் சமீப காலமாக தமிழகம் மிகப்பெரிய உற்பத்தி துறையில் தொழில்துறையில் முன்னேறிய மாநிலமாக, முன்னேறி வரக்கூடிய மாநிலமாக அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள். புதிய புதிய திட்டங்களையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த தொழில்கள் முழுவதும் துவக்குகிறவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், தொடர்ந்து நடக்கக்கூடிய தொழில் முதலீட்டாளர்களுடைய மாநாடு, அதில் பங்கேற்கிறவர்கள், முதலீடு செய்கிறவர்கள், இவை எல்லாமே அந்நிய நிறுவனங்களாக இருக்கிறது. பசித்த கொக்குகள் இரைகளை தேடி அலைவதைப் போல லாபத்தில் பசியோடு அலைகிற உலக முதலீட்டாளர்கள், கார்ப்பரேட்டுகள் உலகம் முழுவதும் அலைகிறார்கள். அவர்களுக்கு சதை உள்ள மீன்களாக தமிழ்நாட்டில் மலிவான உழைப்பில் தொழிலாளர்கள், தொழிலாளர் படை இருப்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். எனவேதான் இங்கு எல்லா நிறுவனமும் வருகிறது. இதை வந்து ஆளக்கூடிய அரசுகள் தங்களின் ஆட்சியின் சாதனையாக காட்டுறாங்க. தொழிற்சாலைகள் வருவதும் தொழில்கள் வருவதும் சமூகத்தில் ஒரு பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கும் என்பதில் இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அதே நேரத்தில் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய இந்த நிறுவனங்கள், தொழில்கள் அவர்களுக்கு எத்தகைய வேலை வழங்குகிறது, அந்த வேலை நிரந்தரமான வேலையா, அவருடைய உழைப்புக்குரிய சம்பளத்தை உறுதி செய்யக்கூடிய வேலையாக இருக்கிறதா, கௌரவமான வேலை, வாழ்வதற்குரிய சம்பளம், இதை உறுதி செய்கிற போதுதான் ஓரளவுக்கு தொழிலாளருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண முடியும். அது தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியிலும் பிரதிபலிக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் துறை வந்து நாற்பத்தோரு பர்சன்ட் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி துறையில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இதே போல் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய நாற்பதனாயிரம் தொழிற்சாலைகள் தமிழகத்தில் உருவாகி இருக்கிற பின்னணியில் லட்சக்கணக்கான பேர் ஆண்களும் பெண்களும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற இந்த நவீன தொழில்களில் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை, நிரந்தரமற்ற தன்மையில் தொழிலாளர்கள் வேலைக்கு எடுக்கப்படுகிறார்கள். இது குறித்து அரசு தன் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த விரும்புகிறது. ஆனால் அந்த கொள்கையில் தெளிவான தொழிலாளர் கொள்கை மட்டும் அறிவிக்கப்படவில்லை, தொழில் கொள்கை அறிவிக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளில் தொழிலாளர்கள் வேலைக்கு சேர்ந்தவுடன் அவருடைய சம்பளம் சராசரியாக தமிழ்நாட்டில் எல்லா நிறுவனங்களிலும் பதினாறாயிரம் ரூபாய், பதினேழாயிரம் ரூபாய் என்கிற அளவில் தான் இருக்கிறது. அந்த தொழிலாளர்களுடைய வேலைத்தன்மை நிரந்தரமாக்கப்படுவார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எல்லா தொழில்களிலும் ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு நிறுவனத்தில் நூறு பேர் நிரந்தரம் என்றால் தொள்ளாயிரம் பேர் நிரந்தரமற்றவர்கள். அப்போ இவங்களுடைய ஊதியமோ அவருடைய சமூக பாதுகாப்பு நலத்திட்டங்களோ மருத்துவம், அதே மாதிரி அவங்களுடைய லாபத்தில் பங்கு கேட்கக்கூடிய போனஸ் என்கிற அந்த உரிமை, கலாச்சார பண்டிகைகளில் கொடுக்கப்பட வேண்டிய நியாயமான விடுமுறைகள், இவை உள்பட இவர்களை பேசுவதற்கோ கேட்பதற்கோ தமிழ்நாட்டில் தொழிலாளிகளுக்கான எந்த ஃபோரமும் கிடையாது. ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு ஒரு ஃபோரம் இருக்கிறது, அரசுக்கு ஒரு மேடை இருக்கிறது. ஆனால் இந்த உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளிகளுக்கு தன் தேவைகளை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் விரும்புகிற ஒரு அமைப்பை, ஒரு சங்கத்தை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தடையை ஏற்படுத்தியிருப்பது புதிய நிறுவனங்களும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் தான். அவர்கள் சங்கத்தை அமைத்துக் கொள்வதற்கான எந்த வாய்ப்பையும் இந்த நிறுவனங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. அப்படின்னா இவங்களுடைய குறைகளை எப்படி வெளிப்படுத்துவாங்க? கார்ப்பரேட் என்ன சொல்வார் என்றால், நான் கொடுப்பதை வாங்கி கொள்ளுங்கள், கேட்கிற உரிமை உனக்கு இல்லை, கேள்வி கேட்கிற உரிமையே உனக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் சுயமரியாதையும் சுயமரியாதை இயக்கங்களும் நூறு ஆண்டுகளை கடந்து நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழிலாளிகளுக்கான சுயமரியாதை குறித்து citu கேள்வி எழுப்புகிறது. சுயமரியாதை என்பது நான் பேசுகிற உரிமை, என் கருத்தை சொல்லுகிற உரிமை, என் உழைப்புக்குரிய ஊதியத்தை தேவை என்று கேட்பதற்குரிய அந்த வாய்ப்புகள், இது முழுவதுமே சுயமரியாதையோடு சம்பந்தப்பட்டது தான். தொழிலாளிகள் தொழிலாளிகளாக தொழிற்சாலைக்குள் நடத்தப்பட வேண்டும். அதற்கான நிலையான சட்டங்கள் இருக்கிறது. இவை முழுவதுமே கேட்பதற்குரிய அமைப்பு என்கிற முறையில் ஒரு தொழிற்சங்கத்தை அமைத்துக் கொள்ள நம் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டமும் அதற்கான அதிகாரத்தை வழங்குகிறது. இங்கு பெண்களுக்கு அதிகாரத்தை பற்றி நாம் பேசுகிறோம், சமூகத்தில் பலதரப்பட்ட உழைப்பாளி மக்களுக்கான அதிகாரத்தை பற்றி நாம் பேசுகிறோம். ஆனால் தொழிலாளி வர்க்கத்துக்கான அதிகாரம் என்ன என்கிற ஒரு கிளாஸ், ஒரு வர்க்கம் என்கிற முறையில் அவனுக்கான அடிப்படை அதிகாரத்தை வழங்குவதற்குரிய அமைப்பு எது? அது அவன் உருவாக்கி கொள்ள விரும்புகிற ஒரு தொழிற்சங்கத்தின் மூலமாகத்தான் ஒரு தொழிலாளிகள் தங்கள் அதிகாரத்தை பெறுகிறார்கள். என்னை பணியை விட்டு நீக்கினால் நீக்க முடியாது, நீக்கக்கூடாது என்று சொல்லுவதற்குரிய சங்கம் எனக்கு தேவை. சட்ட ரீதியான என்னுடைய பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை ஒரு தொழிற்சங்கத்தின் மூலமாகத்தான் அவனால் அதிகாரத்தை செலுத்த முடியும்.
இங்கு கார்ப்பரேட்டுகளின் அதிகாரம் ஆதிக்கம் செலுத்துகிறது. தொழிலாளிகளுக்கான அதிகாரம் என்பது மறுக்கப்படுகிறது. இந்த அதிகாரத்துக்கான சண்டைதான் இப்போது தமிழ்நாட்டில் நவீன தொழில்களில் உருவாகி இருக்கிறது. எல்லா தொழில்களிலுமே இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இப்போ ஜவுளித்துறைகளில் வந்து சங்கம் வைத்துக் கொள்ள முடியுமா? லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய எந்த ஜவுளித்துறை நிறுவனங்களிலும் ஒரு இடத்திலும் சங்கம் என்பது கிடையாது. அவர்களுக்கான ஊதியம் மிக மிக குறைவாக பதினோராயிரத்துக்குள்ளு தான் இருக்கிறது. உட்காருவதற்கு நாற்காலிகள் கிடையாது. அந்த தொழிலாளிகள் வேலை நேரம் என்பது பதினோரு மணி நேரமாக இருக்கிறது. இதேதான் உற்பத்தி நிறுவனங்களிலும். எனவே வேலை நேரம், சம்பளம், சுயமரியாதை, தன் தேவைகளை கேட்பதற்குரிய எந்த வாய்ப்புகளும் மறுக்கப்படக்கூடிய இந்த பிரிவினருக்கு சங்கம் என்று வைத்து கொண்டால் அந்த சங்கத்தை அமைக்க முற்படுகிறவர்களை அடக்குவதும் அவர்களை பணியை விட்டு வெளியேற்றுவதும் இது தொழிற்சங்கத்தின் மீதான தாக்குதல் என்பது மட்டுமல்ல, தொழிலாளிகளுடைய சுயமரியாதையின் மீது அவர்கள் அதிகாரத்தை செலுத்துவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளின் மீது நடத்தக்கூடிய கார்ப்பரேட்டுகளின் தாக்குதலாக இருக்கிறது. இதை எதிர்த்துத்தான் சாம்சங் தொழிலாளிகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அதில் முதல் கட்டத்தில் அரசுக்கும் கார்ப்பரேட் இணைந்து நடத்திய அந்த தாக்குதலில் சாம்சங் தொழிலாளி வர்க்கம் இதர தொழிலாளர்களுடைய அமைப்புகளின் ஆதரவோடு அந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றார்கள். அதாவது சங்கத்தை நிலைநிறுத்திக் கொண்டார்கள். ஊதியத்தையும் அவர்களால் உயர்வை பெற முடிந்தது. ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த அமைக்கப்பட்ட சங்கங்களின் மீதும் தாக்குதல் தொடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. எனவேதான் தமிழ்நாட்டில் citu விவாதிக்கக்கூடிய பிரச்சனையாக அரசின் முன்னும் சமூகத்தின் முன்னும் வைக்கக்கூடிய கேள்வி இதுதான். இந்த நாட்டில் அதிகாரிகள் சங்கம் வைத்துக் கொள்ள முடியும், அரசியல் கட்சியில் விரும்பினால் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி கொள்ள முடியும், யார் வேண்டுமானாலும் எந்த அமைப்பு வேண்டுமானாலும் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் தொழிலாளர்கள் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் சங்கம் வைத்துக் கொள்கிற உரிமையை மறுக்கக்கூடிய கார்ப்பரேட்டினுடைய கொள்கைகளை அரசு அதன் மீது என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறது? சங்கம் வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறது என்று citu தெளிவாக உறுதிபட தெரிவிக்கிறது. அதற்கான முயற்சிகளில் தொழிலாளிகள் ஈடுபட்டார். அவர்களோடு நேசக்கரம் நீட்டி கை கொடுக்க விரும்புகிறது. அந்த முயற்சி தான் தமிழ்நாட்டிலே தொழிற்சங்க இயக்கம் இன்றைக்கு தொழிலாளிகளுக்கு ஆதரவாக எடுத்திருக்கக்கூடிய முன்கை நடவடிக்கையாகும். அதை எடுக்கிற போது கடுமையான அடக்குமுறைகளை நீதித்துறையின் மூலமாக வருகிறது, போலீசின் மூலமாக வருகிறது, அரசின் மூலமாக வருகிறது, கார்ப்பரேட்டுகளுடைய நேரடி நடவடிக்கையாக வருகிறது, அது பணி நீக்கம் என்கிற முறையில் வருகிறது, பணியிடை மாற்றம் என்கிற முறையில் வருகிறது, மாநிலம் விட்டு மாநிலம் மாற்றுவது என்கிற ஒரு புதிய அச்சுறுத்தல் மூலமாக வருகிறது. ஒருவரை ஒருவர் பேச முடியாத அளவுக்கு சிறைச்சாலைக்குள்ளே ஒரு தடுப்புச் சுவர் அமைக்கப்படுகிறது. இவையெல்லாம் இன்றைக்கு தொழிலாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த தாக்குதலுக்கு எதிராக தொழிலாளிகள் ஒரு வர்க்கமாக, ஒரு அமைப்பாக திரள விரும்புகிறார்கள். இந்த போராட்டம் தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கு முன்னுக்கு வந்திருக்கிற போராட்டமாக நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவதாக, தனியார் மயம் என்பது எல்லா இடங்களிலும் ஒரு காலகட்டத்தில் தனியார் முதலாளிகள் என்கிற முறையில் தொழில்களில் அனுமதிக்கப்பட்ட நிலை தாண்டி அரசினுடைய எல்லா பிரிவுகளிலும் தனியார் மயம் புகுத்தப்படுகிறது.
அதே போல் நீங்கள் வந்து நிரந்தரமற்ற தன்மை என்கிற முறையிலும் புகுத்தப்படுகின்றன. அரசினுடைய பல பிரிவுகள், நீங்கள் வருவாய்த்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து டெம்பரவரி ஒர்க்கர் தான், உள்ளாட்சியில் கான்ட்ராக்ட் லேபர் தான், அதே மாதிரி வந்து மதுபான டாஸ்மாக் நிறுவனங்களில் அதே நிலைமை தான். அரசினுடைய எல்லா இடங்களிலும் போக்குவரத்து உள்பட இன்றைக்கு வந்து அத்துக்கூலிகளாக மாற்றுகிற காரியத்தை அரசாங்கமே செய்கிறது. இது அரசாங்கத்தினுடைய ஒரு கொள்கையாகவே நடைமுறைப்படுத்துகிற ஒரு அசாதாரண நிலைமை தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. இப்படி நீங்கள் வந்து அத்துக்கூலிகளாக நிரந்தரமற்ற ஆக்குகிற போது அதனுடைய விளைவுகள் என்ன என்றால், தொழிலாளிகள் கடுமையான உழைப்புச் சுரண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். கால நேரம் இல்லாமல் அவர்களுக்கான ஊதியம் குறைக்கப்படுகிறது அல்லது மலிவான ஊதியம் வழங்கப்படுகிறது. வாழ்வதற்குரிய ஊதியமாக அது இல்லை. நிரந்தரப்படுத்து, வேலை பாதுகாப்பை வழங்கு, குறைந்தபட்ச அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான சம்பளத்தை நிர்ணயம் செய் என்கிற இந்த கோரிக்கைகள் முன்னுக்கு வருகிற போது அது ஏதோ தொழிலாளி வர்க்கத்தினுடைய கோரிக்கையாக மட்டும் citu பார்க்கவில்லை. ஒரு தொழிலாளியினுடைய குறைந்தபட்ச வாழ்வதற்குரிய ஊதியம் இருபத்தாறாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது என்று சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அரசினுடைய ஆய்வு அதைத்தான் தெரிவிக்கின்றன. ஏழாவது ஊதிய பரிந்துரை குழுவிலே நிர்ணயிக்கப்பட்ட தொகையும் அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. அப்படியானால் ஒரு தொழிலாளிக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இருபத்தாறாயிரம் என்று நிர்ணயிக்கப்பட்டால் அதனுடைய மொத்த பணமும் சமூகத்தில் மிகப்பெரிய பொருளாதார பரிவர்த்தனை அது உருவாக்கும். எந்த தொழிலாளியும் அந்த பணத்தை வாங்கி கொண்டு அவன் சுவீடன் பேங்கில் கட்டப்போவது கிடையாது. அவன் முழுக்க முழுக்க மீண்டும் துணி எடுப்பான், உணவுப் பொருள் வாங்குவான், தன் குழந்தைகளை படிப்பதற்கான செலவிட்டை செய்வான். எனவே இந்த பொருளாதாரத்தை ஸ்ட்ரென்தன் செய்வது, பலப்படுத்துவது என்பது தொழிலாளிகளுக்கு வழங்கக்கூடிய ஊதியத்தோடு இணைக்கப்பட்ட ஒன்று என்பதனை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அரசு குறைந்தபட்ச ஊதியம் என்கிற பெயரில் பதிமூணாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய் என்று அரசாங்கமே ஒரு குறைந்தபட்ச ஊதிய சட்டம் என்கிற முறை அதுக்கு எந்த வரையறையும் கிடையாது. எனவே குறைந்தபட்ச ஊதியத்தை உருவாக்குவதற்குரிய சட்ட ரீதியான ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். குறைந்தபட்ச ஊதியத்தை எந்த அடிப்படையில் தீர்மானிப்பது? தமிழகத்தில் எந்த பாலிசியும் அதற்கு இல்லை. எனவேதான் அதிகபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலாயிரம் ரூபாய்க்கு மேலே ஊதிய மினிமம் வேஜஸே எங்கேயுமே கிடையாது, எல்லா ஷெட்யூல் இண்டஸ்ட்ரியிலும். இது அடிப்படையான மாற்றம் தேவை என்று விரும்புகிறோம். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஊதியமாக தீர்மானிக்கப்பட வேண்டும் என்கிற தொழிற்சங்க இயக்கங்கள் முன்வைத்த கோரிக்கையின் மீது இந்த மாநாடு கவனம் செலுத்த விரும்புகிறது. அதேபோல் எல்லா பிரிவுகளிலும் தொழிலாளிகள் கொத்து கொத்தாக வெளியேற்றக்கூடிய ஆபத்து என்பது நிகழ்கிறது. உதாரணமாக ஃபாஸ்கான் தொழிற்சாலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஆறு ஆண்டுகளாக வேலை செய்த தொழிலாளிகளை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த தொழிலாளிகள் தாங்கள் எதிர்கொண்ட இன்னல்களை எதிர்த்து போராடிய ஒரே காரணத்திற்காக அத்தனை பேரும் வெளியேற்றப்பட்டார்கள். அவர்களுக்கு மறுவாழ்வு கிடையாது. அத்தனை பேரும் பெண் தொழிலாளிகள். அரசினுடைய ரோல் என்ன? மீண்டும் புதிதாக அங்கு ஃபாஸ்கான் தொழிலாளிகள் நியமிக்கிறது. அரசாங்கத்தினுடைய உதவியோடு எழுநூறு கோடி ரூபாயில் தங்குமிடம் கட்டப்பட்டு அந்த ஃபாஸ்கான் கார்பரேட் நிறுவனத்திற்கு உற்பத்திக்கு மிகப்பெரிய சலுகை வழங்கியிருக்கிறது. புதிய தொழிலாளிகள் வருகிறார்கள். அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்கிற முறையில் பதினாறாயிரம் ரூபாய் மட்டும்தான் வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் தொழிலாளிகளுடைய சராசரி ஊதியமாக பதினோராயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளதான் இருக்கிறது. இது மிக பிரம்மாண்டமான உழைப்பு சுரண்டல். இந்த பணத்தினுடைய கொழுத்த லாபங்கள் முழுவதும் கார்பரேட்டுகள் வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்கிறார்கள். உதாரணமாக சாம்சங் கடந்த ஆண்டு தன்னுடைய உற்பத்தி லாபத்திலிருந்து தன் தலைமை நிறுவனத்திற்கு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை கொண்டு சென்றிருக்கிறது.
இந்த லாபம் முழுவதும் இன்னொரு நாட்டுக்கு பயன்படுகிறதே தவிர தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்திற்கும் இந்திய நாட்டுடைய பொருளாதாரத்திற்கும் ஆற்றக்கூடிய பங்களிப்பு எந்த வகையிலும் இங்கு அதற்கான வாய்ப்புகள் பயன்படுத்தப்படவில்லை. எனவேதான் தொழிற்சங்க இயக்கம் இன்றைக்கு முன்வைத்திருக்கிற பிரச்சனை பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், இரவு நேரத்தில் பணி உற்பத்தி என்கிற அந்த நடைமுறைக்கு தேவையில்லை என்ற முடிவுக்கு தொழிற்சங்க இயக்கம் இன்றைக்கு கோரிக்கைகள் முன்வைக்கிறார்கள் தொழிலாளிகள் முழுவதுமே. நான் ஏன் வந்து தூங்க தூக்கம் இல்லாமல் நான் வந்து வேலை செய்யணும்? எதற்காக அப்படிப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பு? உறக்கத்தை இழந்து நான் உற்பத்தியில் ஈடுபடுவதன் மூலமாக என்னுடைய வாழ்நாள் குறைகிறது. ஆனால் கேரள அரசாங்கம் அங்கு குறைந்தபட்ச ஊதியமாக அறுநூறு ரூபாய்க்கு மேல் உறுதி செய்தது மட்டுமல்ல, அவருடைய சுகாதாரம், மருத்துவம் சகலத்தையும் உணவு உள்பட உறுதி செய்த பின்னணியில் வறுமையிலிருந்து விடுவிக்கப்பட்ட மாநிலமாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கிருக்கிற தொழிலாளிகளுடைய மனிதனுடைய வாழ்நாள் என்பது எழுபத்தி ஏழு வயது என்கிற முறையில் உலகத்தினுடைய சராசரி வயதை காட்டிலும் இந்தியாவின் சராசரி வயதை காட்டிலும் கேரளா முன்னணியில் இருப்பதற்கு காரணம் மனித வளம் உறுதி செய்திருப்பதுதான். தமிழ்நாட்டில் தொழிலாளிகளுடைய இரவு தூக்கம் கலைக்கப்படுவதன் மூலமாக அவருடைய வாழ்நாள் குறைகிறது. எனவேதான் இர இரவில் வேலை தேவையில்லை, பகலில் தான் உற்பத்தியில் நாங்கள் ஈடுபட முடியும். இப்படி செய்வதன் மூலமாக இரண்டு பணி வேலை என்கிற முறையின் மூலமாக உற்பத்தி இருக்குமானால் கூடுதலாக எந்திரங்களை கொள்முதல் செய்வதும் கூடுதலான உற்பத்திக்கு நிறுவனங்கள் முயற்சிக்கிற போது வேலை வாய்ப்பு இதை விட இன்னொரு மடங்கு அப்படியே கூடும். எனவே வேலை வாய்ப்பை உருவாக்கவும் தொழிலாளிகளுடைய வாழ்நாள் அவருடைய அதிகப்படுத்தவும் உடல் ரீதியான மருத்துவ ரீதியான பாதுகாப்பை உறுதி செய்யவும் இரவு பணி தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அந்த இரவு நேர உற்பத்திக்கு தடை விதிக்க வேண்டும் என்று citu கூறுகிறது. இதை நோக்கியும் கோரிக்கைகள் முன்னுக்கு வந்திருக்கின்றன. அதே போல பெண் தொழிலாளிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் தமிழகத்தில் ஒரு இரும்பு திரை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர் கிட்டத்தட்ட வேலை செய்கிறாங்க. குறிப்பாக இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னையை சுற்றி இருக்கிற இந்த பகுதிகளில் வந்து அறுபத்தையாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில். பத்து மிக முக்கியமான நிறுவனங்களில் மட்டும். எந்த இடத்திலும் தொழிலாளிகள் சங்கம் வைத்துக் கொள்வதற்கான அனுமதி மறுக்கப்படுகிறது. குறிப்பாக நாற்பதனாயிரம் தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ஃபாஸ்கான் தொழிற்சாலையில் சுங்குவார் சத்திரத்தில் எந்த அமைப்பும் கிடையாது. பெண்களால் வாய் திறந்து கூட பேச முடியாது. ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசாங்கம் பெண்களுக்கான குடிமை அந்த உரிமை பணத்தை வழங்குகிறது, பேருந்துக்கான சலுகைகளை வழங்குகிறது. ஆனால் அடிப்படையில் பெண் தொழிலாளிகளுக்கான சுயமரியாதை வலியுறுத்தக்கூடிய தனக்கான அமைப்பை உருவாக்குகிற உரிமையை வழங்க மறுக்கிறது, அந்த கார்ப்பரேட் வழங்க மறுக்கிறது. அரசு அதற்கு ஆதரவாக ஒத்திசைவாக இருக்கிறது. எனவேதான் தொழிற்சங்க இயக்கம் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்கிற முறையில் வரிசைப்படுத்துகிற போது வேலை நேரம் என்பது சட்டத்தில் எட்டு மணி நேரமாக இருந்தாலும் கூட பதினாறு மணி நேரம், பதிமூணு மணி நேரம், பதினாலு மணி நேரம் என்று கூடுதல் மிகை நேர பணியில் தொழிலாளிகள் ஈடுபடுத்துகிற கட்டாயத்தை தொழிற்சாலைகளில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழிலாளிகள் நிர்பந்திக்கிறார்கள். இது வந்து முழுக்க முழுக்க இன்லீகல் ப்ரொடக்ஷன், சட்டத்துக்கு விரோதமான உற்பத்தி முறை. அதே போல வேலைத்தன்மையை புரிந்து கொள்ள முடியாத தொழிலாளிகளை அது கான்ட்ராக்ட் லேபர் என்ற பெயரில் அனைவரையுமே நிரந்தரமற்ற தொழிலாளிகளை நேரடி உற்பத்தி ஈடுபடுத்தின் மூலமாக மிகப்பெரிய விபத்துகள் நடக்கிறது. அந்த விபத்துகளால் பல நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலியாகுவது என்பது அன்றாட நிகழ்வின் ஒரு பகுதியாக தமிழகம் மாறி இருக்கிறது. இப்போ இதன் மீது அரசினுடைய தலையீடு என்ன? தொழிற்சாலையினுடைய அதிகாரிகளுடைய தலையீடு என்ன? சட்டத்தின் பாதுகாப்பு இந்த தொழிலாளிகளுக்கு என்ன மாதிரி வழங்கப்படுகிறது? ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் என்பது அந்த தொழிலாளிகளுக்கு எந்த வகையிலும் போய் சேரவில்லை. எனவே டபிள்யூசி போன்ற இந்த சட்டங்கள் உள்பட அந்த தொழிலாளிகளுக்கு கிடைப்பது அரிதாக இருக்கிறது. அதே போல இ எங்களுடைய இஎஸ்ஐ பாதுகாப்பு மற்ற நிலையில் இருக்கிறார்கள். மொழி தெரியாத இந்தியாவின் பிற பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய இடம்பெயர்ந்த தொழிலாளிகளுடைய வேலைத்தன்மையும் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளிகளும் கலந்து செய்கிற அந்த பணிப்பகுதிகளில் மொழி பிரச்சனையின் காரணமாகவே மிகப்பெரிய விபத்து நடைபெறுகின்றன. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு என்பது தேவைப்படுகிறது. எனவே இடம்பெயர்ந்த தொழிலாளிகளுடைய அத்தனை கோரிக்கைகளை மிக முக்கியமானதாக அவர்கள் தங்கும் இடம், அவர்களுக்கான அடையாள அட்டை, அவர்களுக்கான விடுமுறை காலம், இவை முழுவதுமே இந்த பகுதிகளில், அதாவது சாதாரண உயிரினங்கள் கூட தன் கூடுகளுக்கு தேவையான வீட்டை வந்து கட்டி கொள்கிறது. சிலந்தி வலை கட்டி கொள்கிறது, குருவி கூடு கட்டி கொள்கிறது, கரையான்கள் கூட தனக்கான புத்தை கட்டி கொள்ள முடியும். ஆனால் உழைப்பு சுரண்டு உழைப்பு சுரண்டி பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த இடம்பெயர்ந்த தொழிலாளிகள் தங்குவதற்கு இந்த இடம் என்று எங்குமே தமிழ்நாட்டில் கிடையாது. என்ன அரசினுடைய கொள்கை? எனவே நீங்கள் வந்து புதிய தொழில்களை வர வைக்கிற போது அந்த தொழிலில் அடிப்படை உற்பத்தியினுடைய உயிர் நாடியாக இருக்கிற இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் தான் மிக மிக முக்கியமானது. நீங்கள் வந்து முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அந்த முதலீடை பல மடங்கு உயர்த்தக்கூடிய உழைப்பு சக்தியாக இருக்கக்கூடிய தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரம், அவருடைய தங்குமிடம், அவருடைய சுதந்திரம், அவருடைய சம்பளம், அவர்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள், அவர்கள் தங்கள் பிறந்த இடத்தை விட்டு வந்திருக்கிற இந்த பின்னணியில் பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிற போது அவர் குடும்பத்தோடு உறவாடுவதற்கான வாய்ப்புகள், இவை முழுவதும் புதிய புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டிய கட்டாயம் மைக்ரண்ட் லேபர் என்று சொல்லக்கூடிய இந்த இடம்பெயர்ந்த தொழிலாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. இவையெல்லாம் தான் தமிழகம் தொழிலாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இதே போல முறைசாரா தொழிலாளிகளில் பெரும்பகுதியானார் இன்றைக்கு அந்த பகுதிகளிலும் அவருடைய வேலையும் கேள்விக்குறியாகப்பட்டிருக்கிறது. அதாவது தொழில்களே ஆட்டம் கண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இந்தியாவிலே உற்பத்தி செய்வோம், இந்தியாவினுடைய எல்லாருக்கும் வந்து வேலைவாய்ப்பு உருவாக்குவோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் நடைமுறையில் என்ன இருக்கிறது? நீங்க நிதி ஆயோக் என்ன சொல்லுகிறது, இங்கு தொழில் வளர்ச்சியை பற்றி மற்ற ஆவணங்கள் என்ன சொல்லுகிறது என்று ஆவணங்களை பார்த்தால் தமிழகம் தொழில் வளர்ச்சியில் முதன்மை மாநிலமாக இருப்பது எந்த அளவிற்கு உண்மையோ அதே அளவிற்கு தொழிலாளிகள் அவர்கள் வாங்கும் சக்தியற்றவர்களாக, வாழ்வதற்குரிய வாழ்வை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த உண்மையையும் ஆய்வுகள் வெளிப்படுத்த வேண்டும். இவை முழுவதும் தான் ஒரு தொழிலாளியுடைய உழைப்பு சுரண்டல் மீது நீங்கள் தாக்குதலை தொடுக்காமல் தொழிலாளி வர்க்கத்தினுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கே தொழிலாளருடைய சம்பளம், அவருடைய போனஸ், அவர்கள் வேலை செய்யக்கூடிய காலத்திற்கான சமூக பாதுகாப்புகள், இவை முழுவதிலும் அரசின் தெளிவான ஒரு நிலைப்பாடு இன்று வரையிலும் இல்லை.
தொழில் கொள்கையை அறிவித்திருக்கிற தமிழக அரசாங்கம் தொழிலாளர் கொள்கை என்ன? இந்த கேள்விக்கு பதில் தேவை. தொழிலாளர்கள் நடத்தக்கூடிய அடிப்படையான இயக்கங்களுக்கு, ஜனநாயக இயக்கங்களுக்கு அனுமதி சட்டத்தில் இருந்தாலும் கூட அதை மறுக்கக்கூடிய தமிழக அரசாங்கத்தின் போலீஸ் கொள்கை, அதன் மீது தமிழகத்தின் பதில் என்ன? தொழிலாளர்கள் நேரடி உற்பத்தியில் நிரந்தரமற்றவர்கள், பயிற்சியற்றவர்களை ஈடுபடுத்தக்கூடாது என்கிற தொழிற்சாலை சட்டங்கள் வரையறுத்திருக்கிற பின்னணியில் எல்லா இடங்களிலும் இந்த அத்துமீறல் நடைபெறுகிற போது தொழிற்சாலையினுடைய துறை முடங்கி கிடக்கிறது. இதன் மீது அரசின் பதில் என்ன? தொழிலாளர்களுக்கும் நிறுவனத்திற்குமான கூட்டுபேர உரிமைகள் பல இடங்களில் தோல்வி அடைகிற போது அதன் மீதான தீர்வுகளும் தீர்ப்புகளும் அதற்கான தீர்ப்பாயங்கள் வருடக்கணக்காக காலங்கடத்தப்படுகிறது. அது காலத்தோடு அந்த தீர்ப்பை வழங்கவோ நீதித்துறைகள் மீதான உறுதியற்ற ஒரு தன்மையும் இந்த பகுதியில் தொழிலாளர் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாக இருக்கிறார்கள். இதில் நீதித்துறையினுடைய மாற்றங்கள் என்ன ஏற்பட போகிறது? அதே போல நீதித்துறை பகிரங்கமாக தொழிலாளர்களுடைய உழைப்பாளி மக்களுடைய போராட்டங்களை தடை செய்வதும், நீதித்துறையின் தீர்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அரசு இந்த போராட்டங்களை அடக்குவதும், தொழிற்சங்கத்தை முடக்குவதும் சமீபத்தில் முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய சவால்களாக இருக்கின்றன. வேலைநிறுத்தத்திற்கு தடை, தொழிற்சாலை ஒட்டியிருக்கிற ஐநூறு முதல் ஆயிரம் மீட்டர் வரையிலுமான தொழிலாளிகள் கூடுவதற்கு தடை, எனி மூமெண்ட் எந்த ஒரு இயக்கத்தையும் செய்யக்கூடாது என்பது கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படையான கூட்டம் கொடுக்கிற உரிமை, சங்கம் வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமையின் மீது நீதித்துறையினுடைய இந்த தீர்ப்புகள் மிகப்பெரிய தாக்குதலை தொடுக்கிறது. இது பண்டமெண்டல் அடிப்படையினுடைய ஜனநாயகத்தின் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதலாக தொழிற்சங்க இயக்கம் பார்க்கிறது. இதன் மீது அரசினுடைய நிலைப்பாடு என்ன? சமீபத்தில் சாம்சன் போராட்டம் அடக்கப்பட்டது, உள்ளாட்சி ஊழியருடைய போராட்டம் எடுக்கப்பட்டது, மக்கள் தேடி மருத்துவம் என்கிற தொழிலாளிகள் அரசாங்கத்தை பார்ப்பதற்காக வந்த போராட்டங்கள் அந்த இடங்களே தடுக்கப்பட்டன. அங்கன்வாடிகளுடைய போராட்டங்கள் அந்தந்த வீடுகளிலும் சாலைகளிலும் பெண் தொழிலாளிகளை அடக்கப்பட்டார்கள். இப்படி வரிசையாக அடக்கி கொண்டே போகலாம். அடக்கப்படக்கூடிய வர்க்கமாக உழைப்பாளி மக்களுடைய வர்க்கம் இன்றைக்கு தமிழகத்தில் தள்ளப்பட்டிருக்கிறது. அடக்கக்கூடிய மிகப்பெரிய கருவியாக அரசின் போலீசும் நீதித்துறையும் கார்பரேட்டும் கைகோர்த்து வருகிறார்கள். இந்த இரண்டுக்குமான இந்த கிளாஸ் ஃபைட் என்பது தமிழகத்தில் முன்னுக்கு வந்திருக்கிற பிரதான முரண்பாடாக citu பார்க்கிறது. எனவே இதன் மீதெல்லாம் ஒரு தீர்க்கமான இந்த போராட்டத்தில் தொழிலாளிகள் ஒரு அமைப்பாக தங்களை உருவாக்கி கொள்வதற்கும் கெட்டிப்படுத்திக் கொள்வதற்கும் அரசையும் கார்பரேட்டினுடைய அடக்குமுறையை எதிர்த்து போராடக்கூடிய நம்பிக்கைக்குரிய போராட்டங்கள் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கின்றன. அந்த வெற்றிகளை மேலும் பல மடங்கு கூட்டக்கூடிய வகையில் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கு கை கொடுக்கிற அதே நேரத்தில் தொழிலாளருடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்கும் citu கை கொடுத்து மேலே உயர்த்துவதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கும். இந்த எதிர்கால சவால்கள் இவை முழுவதையும் வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு எல்லா விதமான தொழிற்சங்க அமைப்புகளோடும் தொழிலாளி வர்க்கத்தோடும் கைகோர்த்து கொண்டுதான் இந்த போராட்டத்தில் வெற்றியை ஈட்ட முடியும் என்கிற முறையில் ஒரு வர்க்க போராட்டத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய தீர்க்கமான திசை நோக்கி செல்வதற்கான மாநாடாக கோவை மாநாடு இருக்கும். நிறைவாக நடக்கக்கூடிய அந்த பேரணிகளில் தொழிலாளிகள் திரளாக பங்கேற்க வேண்டும். போராளிகள் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் பெரும் கூட்டமாக வருகிற போதுதான் நம்முடைய வர்க்கத்தினுடைய எதிர்வினையே அரசுக்கும் எதிரி வர்க்கத்துக்கும் காட்டுகிற வாய்ப்பாக citu பார்க்கிறது என்கிற முறையில் மாநாட்டின் முடிவுகள் எதிர்கால தமிழகத்தில் தொழிலாளி வர்க்கத்தின் ஒட்டுமொத்த உரிமைகளை முன்னெடுக்கிற மாநாடாக இது அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.